இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது வந்து நீங்கள் எதுவும் பார்க்காதது கிடையாது, உங்களுக்கு தெரியாதது கிடையாது. இருந்தாலும் தெரியாதவர்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். பெரும்பாலும் வந்து மாடு வளர்ப்பு, இந்த கால்நடை வளர்ப்புலாம் வந்து ஒரு சாதாரண ஈஸியான வேலை நினச்சிக்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா ஒரு மாடு பால் கறக்கனா கூட அது எத்தனை முறை எட்டி உதச்சி நம்ம கீழே விழுந்து அது பால் கறக்கிறன்றது வந்து அது அனுபவிச்சா தான் தெரியும். இப்போ என்ன என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த மழை பெஞ்சு வெயில் அடித்து இப்போ வந்து பனி அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, கால்நடைகளுக்கு வந்து அம்மை வருது. பெரிய அம்மைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொப்பளமும் ரொம்ப பெரு பெருசாக இருக்குது. நாங்கள் என்ன நினச்சோன்னா, எங்களுக்கு வந்து மூணு மாடு தனியாக தான் இருக்குது, இங்கெல்லாம் அம்மை வராது, கூட்டமாக சேர்ந்து மேயக்கூடிய இடத்துலையும் இந்த ஊர் உள்ள வந்து பக்கம் பக்கமே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தான் அந்த அம்மை வரும்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிருந்தோம். ஆனால் எங்கள் நாங்கள் வளர்க்குற இடத்துல வந்து எந்த விதமான கால்நடையும் கிடையாது, எங்களுக்கு மட்டும் தான் இருக்குது. ஆனால் அதுக்கே வந்து ஒரு மாட்டுக்கு பெரிய அம்மை வந்திருக்கு. அப்புறம் அதுக்கு நாங்கள் தடுப்பூசியும் மற்ற மாட்டுக்கும் தடுப்பூசியும் போட்டிருக்கோம். என்ன ஏன் இந்த வீடியோ நான் பதிவிடுறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த காலநிலை மாறுபாடு, அதாவது மழை பெஞ்சி வெயில் அடித்து இப்போ பனி அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் தான் வந்து இந்த மாதிரி அம்மை நோயெல்லாம் வந்து வர வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரும்பாலும் ஒன்று சில பேர் தடுப்பூசி சொல்கிறாங்க, தடுப்பூசி போட்டுருங்க. அப்படி போடாதவங்க இல்லை வெளியில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தினமும் வந்து அந்த கால்நடைகளை வந்து பராமரிங்க. பராமரிக்கும் போது பாருங்க, எங்கேயாவது வந்து கொப்பளம் போட்டிருக்கா அப்படின்னு பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி அம்மை வந்து வந்த அடுத்த நாளே நீங்கள் ஊசி போட்டிங்கன்னா வந்து அது பெருசாக அதுக்கு வந்து பரவுறதில்லை. நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டுட்டீங்கன்னா அந்த வந்து கொப்பளம் பெருசாகி அந்த கொப்பளம் வெடித்து கொப்பளத்துலேருந்து சீல் வடிய ஆரம்பிச்சிரும். அது வந்து ரெடி ஆகிறதுக்கு ரெண்டு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும், ஒரு மாதம் வரைக்கும் ட டைம் எடுக்கும். அப்புறம் வந்து அந்த கொப்பளத்துலேருந்து புழுலாம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்போ மாட்டுக்கு ரொம்ப சிரமமாக போடும். நீங்கள் வந்து இப்போ ஒரு வந்து ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்தில் ஒரு ஒரு மாதம் வந்து அந்த மாடு கால்நடை இனிமேல் வச்சிருக்கணும். என்ன பண்ணணும்னா, தினமும் வந்து நீங்கள் மாடை வந்து கண்காணிங்க, ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா, ஏதாவது கொப்பளம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா பெரும்பாலும் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். ஏன்னா வந்து பகல் வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் காலைல நைட்டு ஃபுல் டே இருக்குது இல்லையா, அதனால் வந்து நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு நாள் வந்து பார்க்கும்போது வந்து சின்னதாக ஒரு கொப்பளம் இருந்தது. சரி ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் மாடு வந்து பிடிச்சி கட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து பகுதி ஃபுல்லுமே வந்து ஒரு பத்து பதினஞ்சு கொப்பளம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் உடம்புலாம் வந்துருச்சு. அப்புறமேட்டு தான் நான் வந்து டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டிருக்கோம். ஏன்னா வந்து கால்நடைக்கு வந்து அந்த அம்மை வந்துச்சுன்னா அது ரெடி ஆகுது ரொம்ப கஷ்டம். ஒரு மாதத்துக்கு மேலே ச நம்ம வந்து கஷ்டப்படணும், போராடணும். பெரும்பாலும் மருத்துவ வசதி பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தூரமாக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும், மன உளைச்சல் ஆகும். அதனால் வந்து இந்த கால்நடையை பராமரிக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் கால்நடையை வந்து பத்திரமா பார்த்துக்க. வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.